தமிழ் மாதங்களில் புனிதமான மாதங்களில் ஒன்று புரட்டாசி. பெருமாளுக்கு உகந்த மாதமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாத சனிக்கிழமைகளில் இந்துக்கள் விரதமிருந்து பெருமாளை வணங்குவது வழக்கம். இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவது, புகைப்பழக்கம், மது பழக்கத்தை நிறுத்துவதும் வழக்கமாக உள்ளது. புரட்டாசி மாதத்தில் சூரியன் கன்னி ராசியில் பயணிக்கிறது. இந்த மாதத்தின் அதிபதி புதன். புதன் என்பது மகாவிஷ்ணுவின் சொரூபமாகும். இதனால் புரட்டாசி மாதம் பெருமாளின் மாதமாக பார்க்கப்படுகின்றது. புதன் சைவத்திற்கு உரிய கிரகமாகும். எனவே இந்த மாதத்தில் அசைவத்தை தவிர்த்து துளசி தீர்த்தம் அருந்த வேண்டும் என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். மேலும் இந்த மாதத்தில் சனி தன்னுடைய வலிமையை இழக்கிறது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்குவது சனீஸ்வரனின் கெட்ட பலன்களை தடுத்து நன்மையை தரும் என்று கூறப்படுகிறது. மேலும் இதற்கு நமது முன்னோர்கள் பல அறிவியல் காரணங்களையும் கூறியுள்ளனர். பொதுவாக புரட்டாசி மாதத்தின் போதுதான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக உள்ளது. இதனால் இதுவரை பூமி வெயிலால் சூடாகியிருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியின் வெப்பத்தை குறைக்கும் பொருட்டு தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால் புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் காலத்தின் சூடான காலநிலையை காட்டிலும் மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்தில் அசைவம் சாப்பிடுவதால் உடல் சூட்டை மேலும் அதிகரிக்க செய்து நம் உடல் நலனை மேலும் பாதிக்க செய்யும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.